இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல பிரியாம்பிள் இருக்கக்கூடிய செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தையும் சோசியலிசம் அப்படிங்கிற வார்த்தையும் ரெண்டையும் எப்படியாவது நீக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மோடி அரசாங்கம் பல உள்ளடி வேலைகளை தொடர்ச்சியா செய்யறாங்க. குறிப்பா இது குறித்து வெளிப்படையாக இப்ப தன்கர் பேசியிருக்கார். தன்கர் வேற யாரும் கிடையாது, இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர். எதுக்காக இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் வெளிப்படையாக அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய பிரியாம்பிளையே மாத்தணும் அப்படின்னு பேசுறாரு? அது மட்டும் இல்லாம இதை மாத்துவதனூடாக இதுக்கு பின்னாடி நடக்க போற சதி வேலைகள் என்னென்ன? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு இந்தியா முழுக்க மிகப்பெரிய பரபரப்பா பேசப்படக்கூடிய விஷயம் எது அப்படின்னா, ஜெகதீப் தன்கர், அதாவது இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் வெளிப்படையாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல பிரியாம்பிள் இருக்கக்கூடிய செக்யூலர் மற்றும் சோசியலிசம் இந்த ரெண்டு வார்த்தையுமே நீக்கப்படணும். இது சனாதனத்தினுடைய, அதாவது அதனுடைய ஸ்பிரிட்டுக்கு நேர் எதிரானது, அதாவது சனாதனத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி பயங்கரமா அவர் பேசியிருக்கிறார். இது அவர் மட்டும் பேசல, அஸ்ஸாமினுடைய முதலமைச்சர் ஹேமந்த் பிஸ்வா சர்மாவும் பேசியிருக்கார். தொடர்ச்சியாக பாஜகவிலிருந்து பல பேர் வெளிப்படையா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்தில் பிரியாம்பிள் இருக்கக்கூடிய அந்த சோசியலிசம் அப்படிங்கிற வார்த்தையும் செக்யூலரிசம் அப்படிங்கிற வார்த்தையும் அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கும் போது அண்ணல் அம்பேத்கரால் உருவாக்கப்படவில்லை, எமர்ஜென்சி காலகட்டத்தில் இந்திரா காந்தியால் புகுத்தப்பட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி வெளிப்படையா வந்து அதை நிராகரிக்கணும், அதை நீக்கணும், அரசியலமைப்பு சட்டத்துல வந்து பிரியாம்பிள் அதை வைக்கவே கூடாது அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. ஏன் திடீர்னு இந்த விவாதம் வந்து துவங்குது அப்படின்னு நம்ம கவனமாக கவனிக்க வேண்டியதா இருக்கு. இந்த விவாதம் அப்படிங்கிறது வந்து RSS இன்னைக்கு நேற்று ஆரம்பிக்கல, பல காலத்துக்கு முன்பே அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த செக்யூலரிசம், மதச்சார்பின்மை அப்படிங்கிற வார்த்தையை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி போஸ்ட் எமர்ஜென்சிக்கு பிறகு தொடர்ச்சியா பேசிட்டே வர்றாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல 42வது திருத்தம் 1976 இந்திரா காந்தியால் கொண்டு வரப்பட்ட திருத்தம். அவங்க என்ன பண்றாங்கன்னா, கான்ஸ்டிடியூஷனுடைய பிரியாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் முகப்பு புத்தகம்னு சொல்லுவாங்க. உள்ள என்ன இருக்கு கான்ஸ்டிடியூஷன்ல அப்படிங்கிறத பிரதிபலிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடமாக பிரியாம்பிள் இருக்கும். அந்த பிரியாம்பிள்ல இவங்க தான் வந்து சோசியலிசம், செக்யூலரிசம், யுனைட்டி இந்த வார்த்தையெல்லாம் சேர்க்கிறாங்க. சரி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல செக்யூலரிசத்துடைய கூறுகள் இல்லையா அப்படின்னா கூறுகள் இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சோசியலிசத்தோட கூறுகள் இல்லையா அப்படின்னா சோசியலிசத்தோட கூறுகளும் இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல யுனைட்டி அப்படிங்கிற சொற்களை வைப்பதற்கான முகாந்திரம் இருக்கான இருக்கு, எல்லாமே இருக்கு. இந்தியா அப்படிங்கிறது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு வெளிப்படையாகவே வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த யுனைட்டிங்கிற அந்த யூனியனுடைய யுனைட்டிங்கிற விஷயத்தை தான் வந்து வெளிப்படையாக கான்ஸ்டிடியூஷன்ல வந்து இந்திரா காந்தி வச்சிருக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா என்னைக்கு வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபதியத்திலிருந்து விடுதலையாகி ஒரு தனித்த தேசமாக மாறுதோ, ஒரு புது அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படுதோ, அன்றிலிருந்து குறிப்பாக நேரு காலத்திலேயே இந்தியா பொருளாதாரம் என்பது ஒரு விதமான மிக்ஸ்டு பொருளாதாரம் தான். இங்க வந்து அரசு நிறுவனங்களும் இருக்கும், தனியார் நிறுவனங்களும் இருக்கும். ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சோசியலிசம் என்கின்ற வார்த்தை குறிப்பிடப்படாமல் இருந்தாலும் அங்க ஒரு விதமான சோசியலிஸ்ட் பொருளாதாரம் இருக்க வேண்டும் என்று நேரு காலத்திலேயே நினைக்கப்பட்டிருக்கு. ஓரளவுக்கு தான், ரொம்ப பெரிய சோசியலிசம் எல்லாம் இல்லை. பட் ஆனால் சோசியலிசம் அப்ரோச் கான்ஸ்டிடியூஷன்ல இருந்தது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த சோசியலிசம், இந்த செக்யூலரிசம், இந்த வார்த்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் கான்டெக்ட்ல வேற மாதிரி இருக்கும், வெஸ்டர்ன் கான்டெக்ட்ல வேற மாதிரி இருக்கும். வெஸ்டர்ன் இந்தியன் மட்டும் கிடையாது, இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு தேசமும் ஒவ்வொரு மாதிரி பயன்படுத்துறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சோசியலிசம் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள போறதுக்கு முன்னாடி செக்யூலரிசம்னா என்ன? மதச்சார்பின்மை. இப்போ வெஸ்டர்ன்ல செக்யூலரிசம்ங்கிற வார்த்தை இவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, அரசுக்கும் மதத்துக்கும் எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. இப்போ வெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா சர்ச்சு தான் வந்து ரொம்ப ஆதிக்கம் பெற்ற அமைப்பாக இருக்கும். ரோமன் கேத்தலிக்கா இருப்பாங்க, சிஎஸ்ஐயா இருப்பாங்க. ஸோ சர்ச்சு வந்து அரசாங்கத்துக்குள்ள தலையிடக்கூடாது, எந்த விதமான மத ஊடுருவலும் அரசாங்கத்திற்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து செக்யூலரிசம்ங்கிற வார்த்தை வந்து வெஸ்ட்ல பயன்படுத்தப்படுது. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செக்யூலரிசம்ங்கிற வார்த்தை இந்தியன் கான்டெக்ட்ல, இந்தியாவோட கான்ஸ்டியூஷன்ல எப்படி பயன்படுத்தப்படுது அப்படின்னா, எல்லாருமே அவங்கவுங்க மதத்தை பின்பற்றிக்கலாம், இங்க அரசாங்கத்துக்கு ஒரு மதம் இருக்கு அப்படின்னு கிடையாது. அரசாங்கம் எல்லா மதத்தையும் ஈக்குவலா பார்க்கும். ஒரு மெஜாரிட்டேரியனா இந்துக்கள் இருக்கிறதுனால இது இந்து நாடு அப்படின்லாம் கிடையாது. இங்க வந்து இந்துக்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அது இஸ்லாமியர்களுக்கும் இருக்கும், கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கும், சீக்கியர்களுக்கும் இருக்கும், பௌத்தர்களுக்கும் இருக்கும், ஜைனர்களுக்கும் இருக்கும், பார்சிகளுக்கும் இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அப்போ இந்த மத கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து வெளியே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கும் அந்த உரிமை இருக்கு, எல்லாத்துக்குமே உரிமை இருக்கு அப்படிங்கிறதான் வந்து இந்தியன் கான்டெக்ட்ல வந்து செக்யூலரிசம்ங்கிற வார்த்தை வந்து பயன்படுத்தப்பட்டு இருக்கு. ஸோ அப்போ செக்யூலரிசம் அப்படிங்கிறது இந்தியன் கான்ஸ்டியூஷனுடைய ஒரு அடிப்படை. இங்க வந்து ஒரு பேச்சுரிமையா இருக்கலாம், இல்லை எழுத்துரிமையா இருக்கலாம், இல்லை எந்த உரிமைகள் சிவில் அல்லது ஒரு கிரிமினல் தண்டனை சட்டங்களா இருக்கலாம். இங்க வந்து மதத்தின் அடிப்படையில எந்த பாகுபாடுமே கிடையாது. ஒரு கிறிஸ்தவருக்கு ஒரு மாதிரியான தண்டனையோ இல்லை கிறிஸ்தவருக்கு ஒரு மாதிரியான சலுகையோ இந்துக்களுக்கோ அப்படிங்கிற பாகுபாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை. ஸோ அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல 42வது திருத்தத்தை இந்திரா காந்தி கொண்டு வந்தாலும், அந்த செக்யூலரிசம்ங்கிற வார்த்தையை அவங்க திணிச்சிருந்தாலும், அந்த செக்யூலரிசம்ங்கிற வார்த்தைக்கான எல்லா முகாந்திரமே இந்திய கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. அது இருந்ததுனால தான் அந்த வார்த்தை இன்செர்ட் பண்ணப்பட்டிருக்கு. பிற்பாடு வாஜ்பாய் அரசாங்கம் வருது, அதுவும் இல்லாமல் விபி சிங் அரசாங்கம் வருது, அதுக்கு பிறகு பல்வேறு அரசாங்கங்கள் வந்துருச்சு. 76லேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2025, கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள். இந்த 50 ஆண்டுகளில் எந்த அரசாங்கமுமே இந்த சோசியலிசம் அல்லது செக்யூலரிசம்ங்கிற வார்த்தையை நீக்க இது வரைக்கும் முன் வரல. ஒரு மிக்ஸ்டு எக்கானமி, இந்திய எக்கானமி, அது சோசியலிஸ்ட் எக்கானமி. அதே போல எல்லா மக்களுமே எல்லா மதமுமே ஒரு மிக்ஸ்டா வாழக்கூடிய ஒரு இடம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய நாடு. இங்க வந்து எல்லா மக்களினுடைய எல்லா மதத்தினுடைய அடிப்படை உரிமைகள் வந்து பாதுகாக்கப்படும். இப்போ வந்து ஒரு ஹிந்து, ஒரு சைவ வெள்ளாள மடம் இருக்கு அப்படின்னா ஒரு சைவ மடம் அவங்களுக்கு தேவையான பள்ளிக்கூடங்களை உருவாக்கிக்கிறாங்க. ஒரு கிறிஸ்தவ மிஷினரி அவங்களுக்கு தேவையான பள்ளிக்கூடங்களை உருவாக்கிக்கலாம். ஒரு இஸ்லாமிய அமைப்பு அவங்களுக்கு தேவையான பள்ளிக்கூடங்களை உருவாக்கிக்கலாம். அதான் ஜெயினம், சீக்கியம் எல்லாருமே. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு பொது கல்விக்குள்ள வரும்போது அவங்க பொது கல்வியை கற்றுத்தர போறாங்க. மத கல்வியா இருந்தால் அவங்களுடைய மத கல்வியை அவங்க கற்றுக் கொடுத்துக்கலாம். ஸோ இங்க வந்து இந்த ஈக்குவல், எல்லாரும் சட்டத்தின் முன் சமம் அனைத்து மதங்களும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்க செக்குலரிசமாக தொடர்ச்சியாக பார்க்கப்பட்டிருக்கு. இன்னும் இது ரொம்ப டீட்டெயிலாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இந்த வார்த்தையை நீக்குவதன் நோக்கம் என்ன? இதை ஏன் நீக்கணும்னு இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ஓப்பனாக பேசுறாரு. பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? இந்தியாவில் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி 50 வருஷம் ஆச்சு, கான்ஸ்டியூஷன் எழுதி 75 வருஷம் ஆச்சு. இந்த வார்த்தை இப்போ ஏன் RSS சார்ந்த ஆட்களுக்கு ஒரு டிஸ்டர்பாக மாறுது? இதே மாதிரி சோசியலிசம் வார்த்தை அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கு.
சோசியலிசம் அப்படிங்கிற வார்த்தையை ரொம்ப சின்ன கான்டெக்ட்ல நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த வார்த்தை ரொம்ப பெரிய வார்த்தை, அது ஒரு பெரிய சித்தாந்தம், உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு பெரிய சித்தாந்தம். ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்தியாவில் மட்டும் கிடையாது, எந்த நாடாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் பிஸ்னஸ் பண்ணும். உற்பத்தியினுடைய அனைத்து சாதனங்களையும் அரசாங்கம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்கும். மிகப்பெரிய இண்டஸ்ட்ரீஸ், மிகப்பெரிய மூலதனங்கள், நிலக்கரி சுரங்கங்கள் இருந்து மிகப்பெரிய பாக்சைட் சுரங்கமாக இருக்கலாம், இல்லை வந்து நீர்நிலை மேலாண்மையாக இருக்கலாம், எல்லாமே அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் முழுக்க முழுக்க. அப்படின்னா அது ஒரு விதமான சோசியலிச அரசாங்கம். இங்கு ஃபேக்டர் ஆஃப் ப்ரொடக்ஷன் சொல்லக்கூடிய உற்பத்தியை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்தில் அரசு இருக்கும். அரசு எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொடுக்கும். எந்த காரணத்துக்கு கொண்டும் அரசு வந்து லாபகர நோக்கத்தில் ஒரு நிறுவனத்தை உருவாக்காது, லாபகர நோக்கத்தில் ஒரு பிசினஸ் பண்ணாது. லாபம் அவங்களுக்கு முக்கியம் கிடையாது, மக்களுடைய தேவை ரொம்ப முக்கியம் அப்படின்னு இருக்கிறது தான் வந்து சோசியலிச அரசாங்கம். ஆனா நீங்க நேரடியாக முதலாளித்துவ அரசாங்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃப்ரீ மார்க்கெட். எவன் வேணாலும் பிசினஸ் பண்ணிக்கலாம், எவன் வேணாலும் நிலக்கரி சுரங்கத்தை ஏலம் எடுத்துக்கலாம், எவன் வேணாலும் ஏர்போர்ட்ல ஏலம் எடுத்துக்கலாம், எவன் வேணாலும் எதை வேணாலும் ஏலம் எடுத்துக்கலாம். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ சந்தைக்கு ஏற்ற மாதிரி லாபத்தை சம்பாதிப்பதற்காக விலையை அதிகப்படுத்துறது. இப்போ நிலக்கரி ஏற்றுமதி பண்றது, இறக்குமதி பண்றது, வெட்டி எடுக்கிறது எல்லாமே இன்னைக்கு அதானி கையில போயிடுச்சு. அதனால கரண்ட் பில் அதிகமாயிட்டே போகுது. ஏன்னா அவருக்கு ஒரு சுரங்கத்தை வெட்டி அடிச்சா பல்லாயிரம் கோடி லாபம் பார்க்கணும். அப்ப லாபத்துக்காக ஒரு நிறுவனம் செயல்படுறது, முழுக்க முழுக்க லாபம் மட்டுமே மையம்னா அது வந்து கேபிட்டலிசம். இல்ல மக்களுடைய தேவை மட்டுமே அப்படிங்கிற இடத்துல நிற்கக்கூடியது சோசியலிசம். இப்போ இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறது இந்த ரெண்டுமே கலப்பு பொருளாதாரம். நேரு காலத்தில் நூற்றுக்கணக்கான பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ், பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குவதற்கான அடித்தளம் போடப்பட்டுச்சு. இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 லட்சம் கோடி எந்த சொத்துல இருக்கு அப்படின்னா பொதுத்துறை நிறுவனங்களுடைய சொத்துல இருக்கு. இன்னைக்கு ட்ரெயின் இருக்கு, இன்னைக்கு இந்தியா முழுக்க ரயில்வே ரூட்டு, அது அரசாங்கத்தினுடையது. ஆனால் அதை தனியார் மயம் பண்ணணும் அப்படின்னு யார் சொல்றாங்க? மோடி அரசாங்கம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க ஏர்போர்ட் இருக்கு. இந்த ஏர்போர்ட்டெல்லாம் இன்னைக்கு தனியார் மயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு காலத்தில் அரசாங்கத்துடைய சொத்து. இன்னைக்கு இந்தியா முழுக்க போர்ட் இருக்கு, துறைமுகங்கள், அது எல்லாத்தையும் தனியார் மயம் பண்ணிட்டு இருக்கு மோடி அரசாங்கம். அப்ப இது எல்லாமே ஒரு காலத்தில் அரசாங்க நிறுவனங்களாக உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ அரசாங்கமும் பிசினஸ் பண்ணும், தனியாரும் பிசினஸ் பண்ணலாம். ஆனா அரசாங்க சொத்தை தனியாருக்கு கொடுக்கறது வந்து சோசியலிசம் கிடையாது. அரசாங்கமும் பிசினஸ் பண்ணலாம், தனியாரும் பிசினஸ் பண்ணி, இது ஒரு மிக்ஸ்ட் எக்கானமியா தான் இருந்துச்சு இந்தியா. ஆனா இந்த மிக்ஸ்ட் எக்கானமிக்கான சொல்லாக அந்த சோசியலிசம்ங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுச்சு. அதையும் நீக்கணும் அப்படின்னு மோடி அரசாங்கம் உறுதியா இருக்காங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம ஜெக்தீப் தன்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய வைஸ் பிரசிடென்ட் திரும்ப திரும்ப மோடி அரசாங்கத்துக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரியே பல விஷயங்களை அவர் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு அதை பத்தி அவர் பேசியிருக்காரு, இன்னைக்கு கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. இவங்களுக்கு ஏன் இந்த ரெண்டு வார்த்தையுமே ஒரு பெரிய சிக்கலா மாறுது? இது சனாதனத்துக்கு எதிரானது அப்படின்லாம் ஏன் பேசணும்? அடிப்படையில் RSS காரங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏத்துக்கல. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்தப்ப இது தவறானது, இதை விட மேன்மையானது மனு தர்மம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக RSS தலைவர் கோல்வால்கர் பேசியிருக்கிறார். அவருடைய ஞானகங்கை புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இவங்க உருவாக்கி இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன், இதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அரசு அப்படிங்கிறது நம்ம இந்திய சனாதன அமைப்புக்கு பொருந்தாது, ஒரு ஏகாந்த அரசை உருவாக்கணும் அப்படின்லாம் அவங்க பேசினாங்க. அந்த ஏகாந்த அரசு என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க அதிர்ந்தே போயிருவீங்க. இந்தியாவில் எந்த மாநிலமுமே இருக்கக்கூடாது, மாநிலத்துக்கு சட்டமன்றங்கள் இருக்கக்கூடாது, மாநிலங்களுக்கு முதலமைச்சர்கள் இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க பாராளுமன்றம் மட்டும்தான் இருக்கணும். இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் இவ்வளவு தூரம் தெளிவாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. மன்னராட்சியை கொண்டு வரணும். மன்னராட்சிக்கு பேர் தான் அவங்க ஏகாந்த அரசுன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஏகாந்த அரசு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் தனியார் குஜராத் மார்வாடிகளுக்கு அள்ளி கொடுத்துருவாங்க. சாதிய அமைப்பை அப்படியே பாதுகாப்பாங்க. இங்க கல்வி உரிமை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உயர் ஜாதிக்காரங்களுக்கு மட்டும் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு எந்தவித சொத்து உரிமையும் இருக்காது, எந்த விதமான நிலத்தின் மீதும் உரிமை இருக்காது, எந்த வணிகம் பண்றதுக்கான உரிமை இருக்காது, கல்வி உரிமை இருக்காது. ஒட்டுமொத்தமா காலி பண்ணணும். இதுக்கு பேர் தான் மனு தர்மம். அப்போ அன்னைக்கே கோல்வால்கர் வந்து சொல்றாரு இந்த கான்ஸ்டியூஷன்லாம் செட் ஆகாது அப்படிங்கிறார். அப்போ அவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே சோசியலிசம்ங்கிற வார்த்தையோ இல்லை சோசியலிசம்ங்கிற தன்மையோ இல்லை செக்யூலரிசம்ங்கிற தன்மையோ இல்லை செக்யூலரிசம்ங்கிற வார்த்தையோ அவங்களுக்கு பிடிக்கல. இந்தியாவை இந்து ராஷ்டிராவாக, இந்தியாவின் ஒற்றை மதமாக இந்து மதத்தை உருவாக்கணும், மற்றவங்க எல்லாம் அந்நியர்கள், அவங்கள வந்து வெளியே அனுப்பணும். இது வந்து 47 பிரச்சனைக்கு மையமான காரணமா இருந்துச்சு. அப்போ அதை கொண்டு வந்து இன்னைக்கு இவங்க வந்து பஞ்சாயத்து உருவாக்குறாங்க. இந்த பஞ்சாயத்தை அவங்க இன்னைக்கு உருவாக்க வேண்டிய தேவை ஏன் வருது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களை எல்லாத்தையும் ஒன்னா போலரைஸ் பண்றதுக்கு ஒரு பஞ்சாயத்தை அவங்க உருவாக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் இப்போ சமீபத்தில் ஒரு வாரமாக மகாராஷ்டிராவில் மராத்தி மொழியை பாதுகாப்பதற்காக ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. தமிழ்நாட்டில் தமிழர் என்கின்ற அடையாளத்தையும் தமிழருடைய வரலாறு கீழடி வந்து மறுக்கப்படுறதையும் எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி வடகிழக்கு மாநிலங்களில் பெரும் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேசிய இனங்களும், அதாவது ஒவ்வொரு மொழிவழி தேசிய இனங்களும் அவர்களுடைய ஐடென்டிட்டி, அவங்களுடைய மூல வளங்களை பாதுகாப்பதற்கான தொடர்ச்சியான அந்த ஐடென்டிட்டியை வந்து போராடி பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இதை மடமாத்துறதுக்காக ஒட்டுமொத்தமாக இந்துக்கள் நாம் எல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 விதமான ஒரு அணி சேர்க்கை வேலைக்காகவே இதை வந்து இப்போ திருப்பி எடுத்து பயன்படுத்துறாங்க இந்த செக்யூலரிசங்கிற வார்த்தையை. இதே போலதான் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த சோசியலிசம்ங்கிற வார்த்தையை கூட மிக மிக மோசமான தவறாக பயன்படுத்துறாங்க. அதாவது இதே போலதான் பார்த்தீங்கன்னா இந்த சோசியலிசம் வார்த்தை அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பதட்டமா இருக்கு. இப்போ இந்தியா முழுக்க வந்து இவ்வளவு அரசு சொத்துக்கள் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறைமுகமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விமான ஊர்தி நிலையமும் இது ரெண்டுமே இந்த இடம் யாருது? தமிழர்களுடைய நிலம், தமிழருடைய விவசாய நிலம். தமிழர்கள் இந்திய அரசாங்கத்துக்கு கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்திய அரசாங்கம் அதை ஒட்டுமொத்தமா எடுத்துக்கொண்டு குஜராத் மார்வாடி கொடுத்துருச்சு. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய 200 லட்சம் கோடி சொத்து, அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த மாநில மக்களுக்கு சொந்தமான சொத்து எல்லாத்தையுமே அப்படியே இவங்க டைவர்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட குஜராத் மராத்தி மார்வாடிகளுக்கு கொடுக்கறதுக்காக வேலை செய்யறாங்க. இதுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களும் விழிப்புணர்வுகளும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இதை மடமாத்துறதுக்காக சோசியலிசம்ங்கிற வார்த்தையை வந்து இவங்க வந்து இதுதான் பெரிய பிரச்சனை அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ் பண்றாங்க. அப்ப இந்தியாவினுடைய வளத்தையும் இந்தியாவினுடைய பண்பாட்டையும் ஒரு ஒற்றைத்தன்மையாக RSS, Hindutva, பிராமணர், பனியா இதுக்குள்ள வந்து அசிமுலேட் பண்றதுக்கான வேலை தொடர்ச்சியா நடக்குது. அதுக்காக தான் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை எடுத்து வச்சு இன்னைக்கு தன்கர்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சு நமக்கு பார்க்கும்போது சம்பந்தமே இல்லாத ஒரு பிரச்சனையை இப்ப இவங்க பேசி இந்தியாவுக்குள்ள ஒரு புது பஞ்சாயத்துக்களை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய யூனிஃபார்ம் சிவில் கோடை காலி பண்ணணும். இஸ்லாமியர்களுக்கு வந்து முத்தலாக் பிரச்சனை இருக்கு, பர்தா போடுறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய வகுப்புக்கு அவ்வளவு சொத்துக்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து நாங்க வந்து அரசாங்கத்தினுடைய ஒற்றை சட்டத்தின் கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு போர்வையில இந்தியாவை அதனுடைய பேரை மட்டும் இந்து நாடு அப்படின்னு மாத்தாம அதனுடைய தன்மையை மொத்தமாக ஒரு இந்து பெரும்பான்மை நாடாக மாத்துறதற்கான வேலைகளை தான் இவங்க வந்து செய்யறாங்க. இங்கு பெரும்பான்மை மதம் அப்படிங்கிறது சிறுபான்மையின மதத்தை எந்த விதத்திலையும் வந்து நெருக்கடிக்கு உட்படுத்தக்கூடாது. அது கான்ஸ்டிடியூஷனாகவும் சரி, எக்ஸிக்யூட்டிவாகவும் சரி, ஜுடிஷியராகவும் சரி, எந்த விதத்திலையுமே வந்து அது நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை தன்மை. அதை எதையுமே பொருட்படுத்தாம இவங்க வந்து வெளிப்படையாகவே வந்து இந்த செக்யூலரிசம் அப்படிங்கிற வார்த்தையை நீக்கிட்டு இந்தியாவை ஒரு இந்துத்துவ நாடாக மாத்துறதுக்கான வேலையை பண்றாங்க. அதே மாதிரி தான் இந்த சோசியலிசம்ங்கிற வார்த்தையை முழுசா நீக்கிட்டோம்னா முழுக்க முழுக்க முதலாளித்துவம், அது எந்த விதமான லெசிஃபேர் ஸ்டேட், எவனும் எதுவும் வாய் திறந்து கேட்க முடியாது. ரயில்வேஸா தனியாருக்கு கொடுத்துரு, ஏர்போர்ட்டா தனியாருக்கு கொடுத்துரு, போர்ட்டா தனியாருக்கு கொடுத்துரு, பேருந்து வசதியா தனியாருக்கு கொடுத்துரு, எல்லா டெலிகாம் ஃபெசிலிட்டிஸா தனியாருக்கு கொடுத்துரு, பிஎஸ்என்எல்லா அதை அழிச்சு ஒழிங்க, ஏர்டெலுக்கு எடுத்து கொடுத்துரு, ஜியோவுக்கு எடுத்து கொடுத்துரு. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மூல வளங்களையும் அனைத்து வணிகங்களையும் மொத்தமாக குஜராத் மார்வாடிகளுக்கு மொத்தமாக வந்து கொடுத்துறதான். இப்போ நீங்கள் வந்து இன்னும் இப்போ 5G spectrum ஏலம் நடந்திருக்கு. அந்த ஏலம் எப்படி வந்து ஜியோவுக்கு போகுது, அது மட்டும் இல்லாமல் அதானிக்கு போகுது, ஏர்டெலுக்கு போகுது, எப்படி இவங்களுக்கு மட்டும் அது போய் சேருது? கேட்டால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நார்ம்ஸில் நாங்கள் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டோம், இவங்க வந்து ஏலத்துக்கு வர்றாங்க வரல ரெண்டாவது விஷயம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நார்ம்ஸில் சில விஷயங்களை மாற்றி எல்லாமே வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ ஒன்றுமே இல்லை, தமிழ்நாட்டினுடைய துறைமுகம் இன்னைக்கு அதானிக்கு விற்கப்பட்டிருக்கு. காட்டுப்பள்ளி துறைமுகம் அதானிக்கிட்டு இருக்கு, காரைக்கால் துறைமுகம் அதானிக்கிட்டு இருக்கு, சென்னையில் இருக்கக்கூடிய காமராஜர் துறைமுகம் அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த துறைமுகம் எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கு, தமிழனுடைய நிலம், ஏன் ஒரு தமிழ் முதலாளிக்கு கொடுங்களேன்? நீங்க முதலாளிக்கும் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. முதலாளிக்கு கொடுக்கறது சோசியலிசம் கிடையாது, அரசாங்கம் வச்சிருக்கிறது தான் சோசியலிசம். ஆனா நீங்க முதலாளிக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களே, ஏன் ஒரு தமிழ் முதலாளி கொடுக்கக்கூடாது? அது ஏன் நீங்க செய்யல? அப்ப சென்னை இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டை அதானிக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி நடக்குது, கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இருக்க ஏர்போர்ட்டை அதானிக்கு கொடுக்கறதுக்கு வேலை நடக்குது, அங்க இருக்கக்கூடிய விழிஞ்சியம் துறைமுகத்தை அதானிக்கு கொடுத்தாச்சு. ஏன் அதை கேரளா அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடாது? சமீபத்தில் கூட ஒரு பிரச்சனை வந்துச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெய்வேலி லிக்னைட் நிலக்கரி சுரங்கம், இது முழுக்க முழுக்க வந்து தமிழர்களுடைய சொத்து, தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய சொத்து. இதை நீங்க தனியாருக்கு கொடுக்கறதுக்கு எல்லா வேலையும் பண்றீங்க. நீங்க ஏன் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கே கொடுத்துட வேண்டியதானே? அதை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, சோசியலிசம்ங்கிற வார்த்தையை நீங்க நீக்கிறதே எதுக்கு அப்படின்னா, குறிப்பாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய வடமேற்கு இந்தியாவினுடைய குஜராத் மார்வாடிகள் இந்த மூலதனத்தை பெருக்குவதற்காக இந்தியாவினுடைய அனைத்து சொத்தையும் அவங்களுக்கு கொடுக்கணும். இது சேலஞ்சே பண்ணப்படக்கூடாது. அதுக்கான வேலைகள் நீங்க வந்து செய்றீங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வார்த்தை, இந்த தன்மை அரசியலமைப்பு சட்டத்தில் இருப்பதை வந்து உங்களுக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்கு. அதனால நீங்க வந்து எல்லாத்தையுமே வந்து காலி பண்றீங்க. இதில் குறிப்பாக என்ன விஷயம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து இது குறித்து வழக்கு வந்து இந்த சோசியலிசம் செக்யூலரிசம்ங்கிற விஷயத்தை வந்து எடுக்கணும் அப்படின்னு 2014 உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. Doctor Balram Singh versus union government. இந்த வழக்கிலேயே அன்னைக்கே உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொல்லுச்சு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை தன்மையை வந்து மாற்ற முடியாது அப்படின்னு வெளிப்படையாக சொன்னாங்க. இது ஏற்கனவே கேசவானந்த பாரதி கேஸாக இருந்தாலும் சரி, அதுலேயுமே சொல்லப்பட்டிருக்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை தன்மையை ஒருபோதுமே மாற்ற முடியாது அப்படின்னு. குறிப்பாக அதனுடைய செக்யூலர் அப்படிங்கக்கூடிய தன்மையை மாற்றவே முடியாது. இது மட்டும் இல்லாமல் எஸ்ஆர் பொம்மை வெர்சஸ் யூனியன் கவர்மெண்ட்ல அதுலேயும் வந்து பேசப்பட்டிருக்கு அந்த வழக்குலையும். ஸோ அப்போ உச்சநீதிமன்றம் சரி, இல்லை வந்து உயர்நீதிமன்றங்களாக இருக்கட்டும், மிக முக்கியமான அனைத்து வழக்குகளையும் 2024 நடந்த இந்த வழக்குலையும் கூட வெளிப்படையாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இல்லை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய செக்யூலர் தன்மையை ஒருபோதும் நீக்க முடியாது, அந்த செக்யூலர் தன்மையினுடைய குறியீடாக இருக்கக்கூடிய செக்யூலருங்கிற வார்த்தையை பிரியாம்பிள்ல இருந்து நீக்க முடியாது அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. ஆனால் மோடி அரசாங்கம் எப்படியாச்சும் வந்து மக்கள்கிட்ட வந்து இந்துக்கள் பெரும்பான்மை, இந்துக்கள் போலரைசேஷனுங்கிற பேரில் இதை செஞ்சிடணும் அப்படின்னு பல வழியில் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பார்ப்போம் உச்சநீதிமன்றம் இதை வந்து எப்படி டீல் பண்ண போறாங்க அப்படின்னு. ஏன்னா அல்டிமேட்டாக எல்லாமே உச்சநீதிமன்றத்தின் கையில தான் இருக்கு. இவங்க இந்த வார்த்தைகளை எடுக்கணும்னு ஒரு சட்டத்தையே போட்டு அதை நாளைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போனாலும் அங்கே பிஆர் கவாய் உட்காந்துருக்காரு, அவர் இதை எப்படி டீல் பண்ண போறாரு அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.